எல்லா இஷ்யூ மாதிரி இல்லைன்னா உங்கள்கிட்ட சொல்றேன்.
சரிங்க சார், நாங்கள் உங்களுக்கு சார் உங்களுக்கு ஸ்டேட் ஆஃபீஸர் ஸ்டேட் ஆஃபீஸர் நாங்கள் அண்டர்டேக் பண்ணிக்கிறோம் சார்.
நான் வேற ஏதோ உங்க பார்ட்டி பீப்புள் மீட்டிங் ஏதாச்சும்னா நான் கண்டுக்கவே மாட்டேன். உங்க தான் நாங்க இன்னும் பேசுவோம்.
அவ்வளோ ஒரு வண்டியில 3 பேர் தான் ஏற்ற முடியுமா சார்?
எங்களோட தலைவருக்கு லீடரு தனியாக எப்படி போனால் அது எங்களுக்கு
ஏன் சார் அது? ஏன் சார்?
தனியாலாம் இல்ல,
சார் நாங்க ஒரு 5 பேர் உட்காந்துக்கிறோம், 10 பேர் அலோவ் பண்ணுங்க சார்.
இல்லையா உங்க வண்டியில நாங்கள் வரணும்னா வரோம், ரெடியாக இருக்கோம்.
ஒரு 5 அட்வொகேட்ஸ், 5 ஸ்டேட் ஆபீஸ் பேரர்ஸ் வந்திருக்காங்க.
எல்லாரும் கேட்பாங்க, அவங்க மட்டும் எப்படி அலோவ் பண்ணி கேட்பாங்க.
வேற ஒண்ணும் இல்லை சார். உங்க வண்டி பின்னாடி பின்னாடி போடுங்க.
நீங்க எம்எல்ஏ வராங்க, இப்போ இன்னொரு இடத்துல எம்எல்ஏ வராங்கன்னா சரி அவங்க கூட போனாங்க.
நாங்க உங்களுக்கு ஹெல்ப்ஃபுல்லா இருப்போம். நாங்க அந்த குரூப்ல பாத்துக்கலாம், அமைதியா இருங்க, நாங்க இருக்கிறோம்.
10 பேர் நான் அனுப்பிச்சு 2 வண்டி போச்சு அப்படின்னா அதே மாதிரி ஒவ்வொருத்தரும் வந்துட்டு இருப்பாங்க சார்.
ஒரு ஆலோசனை மாரி ஒரு மனித
நீங்க வந்துட்டு போயிருவீங்க சார். நீங்க இல்ல சார், நீங்க வந்துட்டு போயிருவீங்க. அடுத்த நாள் போலீஸ் வந்து 2 வருஷமா கிடக்குது.
அப்துல் ரஹ்மான் சார் இருக்காரு சார்.
தெரியும் அந்த இஷ்யூ.
இஷ்யூ பாத்துக்கிட்டு இருக்கோம்.
நாலு பேர் ஐஜி
நாளைக்கு ஒரு பார்ட்டி வராங்க, இதை பேஸ் பண்ணி அவங்க வந்து கேட்டீங்க வந்து கேட்பாங்க. எங்களுக்குள்ள இஷ்யூ நான் உங்கள்கிட்ட சொல்றேன், வேற ஒன்றும்.
ரெண்டு வண்டி.
எல்லாரும் பேச வேணாம், எல்லாரும் பேச வேணாம். அவங்க என்ன
அந்த சைடு போயிடும், அந்த சைடு போயிடும்.
ரெண்டு வாட்டி நம்ம வண்டி தான் முதல்ல நிக்குது.
நான் பேசிட்டேன், நீங்க யாராவது
உங்க வண்டி அலௌடு, உங்க வண்டி அலௌடு.
உங்க கூட 2 பேர் ரெண்டே பேர் காரோட 2 பேர் அலோட முக்கியமான நிர்வாகி.
தனியா எப்படி சார்? ரெண்டு பேரும் அஞ்சு தனியா அனுப்புங்க சார். தனியா எப்படி சார் அனுப்புவாங்க? ஒரு 5 வண்டி அனுப்புங்க. தனியெல்லாம் அனுப்ப முடியாது சார். மினிமம் 10 வண்டி தான் அனுப்புங்க சார். 5 வண்டி அனுப்புங்க சார். கூட போன வாரம் ஒரு எம்எல்ஏ வந்தாரு, ஒரு எம்எல்ஏ வந்து ஒரு ஆள் மட்டும் சார் போவாரு. ஒரு கட்சியினுடைய தலைவர், தேசிய தலைவர் ஒரு ஆள் மட்டுமா சார் போவாங்க?
சார் அவருக்கு தான் இது அவரோட கூட
போதும்பா,
இங்க அப்படியே இருங்க சார். நல்லா வேணாம்.
கொஞ்சம் அமைதியா இருங்க, கொஞ்சம் பின்னாடியா இல்லைங்களா? தள்ளி.
இல்லை. ஆகவே கூட்டணி கட்சிகள் எல்லாம் கூட வேடிக்கை பார்த்து கொண்டிருப்பது, உண்மையாக நாடகம் நடத்துவது இந்த நாட்டுடைய மக்கள் அனைவருக்கும் தெரிகிறது. ஆனால் ஆளுங்கட்சி தான் இப்படி இருக்கிறது என்று சொன்னால் ஆளுங்கட்சியில் இருக்கின்ற கூட்டணி கட்சிகளும் வாய் திறக்காமல் வாய்ப்பத்தி கொண்டிருப்பது வேதனையாக இருக்கிறது. ஆகவே உண்மையான நடுநிலை வகிக்கின்ற கட்சிகள், கூட்டணி கட்சிகள், திமுகவில் இருக்கின்ற கூட்டணி கட்சிகள் நியாயம் இருக்க வேண்டும், சமூக நீதி இருக்க வேண்டும் என்று நினைத்தால் கம்யூனிசம் பேசினாலும் பெரியாரிசம் பேசினாலும் உண்மையான அவர்கள் இந்த பொதுநலவாதிகளாக இருந்தால் திமுக கூட்டணியிலிருந்து அத்தனை கட்சிகளும் வெளியேறி இருக்க வேண்டும். திமுகவிற்கு நெருக்கடி கொடுத்திருக்க வேண்டும். ஏன் செய்யவில்லை? எல்லாம் ஓட்டுக்காகவே, அரசியலுக்காக. இப்படி இது போன்ற ஒரு மக்களை அடகு வைத்து அந்த மக்களை அழித்து அதற்கு மேல் சவாரி செய்வது, அரசியல் செய்வது எந்த விதத்தில் நியாயமல்ல. புரட்சி பாரதம் வன்மையாக கண்டிக்கிறது. கூட்டணி கட்சிகளாக இருந்தாலும் இந்த அரசாக இருந்தாலும் இந்த மக்களுக்கு எதிர்ப்பாக செயல்படுவது உண்மையாக வருத்தம் அளிக்கிறது. இதை மீண்டும் மீண்டும் புரட்சி பாரதம் வன்மையாக கண்டிக்கிறது.
சார், இப்போ மக்களை
அவங்க கோரிக்கை மக்களை சந்திச்சு வர்றீங்க, அவங்க
ஆகவே
சந்திச்சிங்க, எது போன்ற கவலை சொல்லியிருக்காங்க சார்?
என்ன கோரிக்கை வச்சாங்க?
மக்களை
புரட்சி பாரத கருத்து இது என்ன இருக்கு? சிபிசிஐடி வச்சா நீங்க சூப்பராக சொல்றீங்க. இப்போ இந்த வழக்கை எப்படி போய் கொண்டு போகணுன்ற நீங்க?
ஆமாம், அதாவது அந்த மக்கள் சொல்றது கூட என்னன்னா, மலம் கலந்த தண்ணி இருக்குது, அந்த தண்ணி வந்து அந்த தண்ணி நீ ஆய்வு அறிக்கைக்கு எடுத்துட்டு போனோம். அவசர அவசரமாக எதுக்கு அந்த தண்ணியை வந்து நீங்கள் வெளியேற்றுனீங்க? வெளியேற்றிட்டு நல்ல தண்ணி விட்டுட்டு அந்த தண்ணியை எடுத்து ஆய்வறிக்கை ஏற்ற போனாங்க. அது எப்படி அதில் மலம் கலக்கலன்னு தானே சொல்லுவாங்க. அதை ஆதாரங்களை அழித்துட்டு இல்லை என்கின்ற ஒரு நாடகத்தை நாடுகிறார்கள் அந்த கிராமத்தில் இருக்கிறவர்கள். அதற்கு துணை போவதுதான் உள்ளூர் காவல்துறையும் உள்ளூர் வந்து வருவாய்த்துறையும். இது எந்த விதத்தில் ஏற்றுக்கொள்ள முடியாதது. அதாவது மலம் கலந்திருக்குதுன்னு சொல்கிறான், அவனே மலத்தை போட்டு அவனே அந்த தண்ணி குடிச்சு அவனே ஹாஸ்பிட்டல் போனான், அவனை பைத்தியக்காரனா.